அவ கேட்டான், உனக்கு ஒரு கிஃப்ட் வேண்டி வச்சுக்கிண்டு.
ஆ சொல்லிப்போட்டா அவையும்.
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
அப்போ நீங்கள் அம்மா உடுப்பெல்லாம் வாங்கி எடுத்துட்டு பிள்ளைக்கு அதெல்லாம் காட்டிட்டு சர்ப்ரைஸாக கொண்டு கொடுங்கன்னு தான் தெரியும். என்ன
நான் யார் தெரியுமா? யாருக்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கு தெரியுமா?
அளவு பார்த்து
அம்மா தான் நந்த.
எப்படி தெரியும் அம்மான்னு சொல்லி?
அம்மா ஏற்கனவே வேண்டிய எனக்கு காட்டினவ.
இதில் ஸ்பெஷலாக என்ன பூனை ஸ்பெஷலு
பேபி.
பேபி ஃப்ரெண்ட்ஸ் அவங்க. சரி, அவங்களுக்கு பட்ட பேர் சொல்லி கூப்பிடலையா நீங்கள்? லக்ஷா தானே அவங்களோட பேர்?
இல்லை, பூனை.
ஆ, தமிழ் பேசும் மக்களோடு மகிழ்ச்சியாக உலகை சுற்றி வா. நான் ungalsako பது. இன்றைக்கு எங்களுடைய யூடியூப்பில் என்ன வீடியோ அப்படி தரப்போகிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், ஒரு சர்ப்ரைஸ் டெலிவரி வீடியோ தான் மீண்டும் ஒரு முறை. எங்கே சர்ப்ரைஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீலாவணை அப்படின்ற ஊரில் நீலாவணையில் ஒரு குட்டி தம்பியோட பர்த்டே சர்ப்ரைஸ் பண்ண சொல்லி அவங்களோட ஃபேமிலியிலேருந்து நிறைய பேர் சேர்ந்து நிறைய கிஃப்ட்லாம் தந்தாங்க அனுப்பியிருக்கிறாங்க. ஸோ அதெல்லாம் கொண்டு கொடுத்த அந்த தம்பியை கதைக்க வைக்கணும். முதல்ல டாஸ்க் என்னன்னு சொன்னால், அந்த பையன் பெருசாக கதைக்க மாட்டார். ஸோ அதை கதைக்க வச்சு அவர் நல்லா என்ஜாய் பண்ண வைக்கணும் அப்படின்னு சொல்லி தான் சொல்லியிருக்கிறாங்க. அவர் என்ஜாய்மெண்ட்டுக்காக தான் இந்த ஆர்டர் தந்துருக்கிறாங்க. ஸோ அதெல்லாம் கொண்டு கொடுக்கும்போது அந்த பையன் எவ்வளோ ரியாக்ஷன் பண்ண, அப்புறம் மற்றது கதைக்கிறாரா அல்லது எவ்வளோ எமோஷனல் ஆகிறாரு, மற்றது என்ஜாய்மெண்ட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லி வீடியோ ஸ்கிப் பண்ண ஃபுல்லாக பார்த்துக்கணும். அதுக்கு முன்னால் எங்களோட சேனலுக்கு ஃபஸ்ட்டாக வந்துருந்தீங்கன்னு சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் ரெகுலராக போடக்கூடிய வீடியோவில் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் உங்களோட மொபைலுக்கு வரக்கூடிய மாதிரி இருக்கும். வாங்க இப்போ வீடியோக்கு போகலாம். ஓகே தம்பி, வணக்கம். வணக்கம் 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 சொல்லுங்கள்.
ஹலோ, வணக்கம்.
வணக்கம். சரி தம்பி, குட்டியோட பேர் என்ன?
மவிசான்.
என்ன பேர்?
மவிசான்.
மபிசாந்த். மபிசாந்த், ஓகே. மபிசாந்த் தம்பிக்கு என்ன ஸ்பெஷல் டே? என்ன ஸ்பெஷல் டே? பர்த்டேயா? எத்தனை பர்த்டே தம்பிக்கு? எத்தனை?
ஆறு.
ஆறாவது பர்த்டேயா? ஆறாவது ஏழாவது பர்த்டேயா? எங்களுக்கு ஏழுண்டா சொல்லியிருந்தாங்க. ஏழாவது பர்த்டேயா? ஓகே, வடிவா கதைப்பீங்க தானே எங்களோட? கதைச்சிங்கன்னா தானே நிறைய கிஃப்ட் இருக்குது, அதெல்லாம் தருவோம். இல்லைண்டா கொண்டு போயிடுவோம். என்ன கதைப்பீங்களா? சரி, கதைக்கணும் வடிவா. ஓகே, மபிசாந்த் தம்பிங்க ஏழாவது பர்த்டே இல்லையா? ஏழாவது பர்த்டே தானே? இல்லை, கதைக்கு இல்லைண்டா நான் கிஃப்ட்லாம் தர மாட்டேன், கொண்டு போயிடுவோம் திரும்பி அப்படி. சரியா? ஏன்னா கதைக்காத எங்களுக்கு பிடிக்காது, நாங்கள் கதைக்காக வீடியோ எடுக்க மாட்டோம். சரியா? என்ன கதைப்பீங்களா? அப்படியே கதைக்கணும் சரியா? கியூட்டானாலும் தான் என்னுடைய கைவிட்டா கதைப்பீங்களான்னு சொன்னாங்க. கதைப்பீங்க தானே? சரி, ஓகே. தம்பியோட வந்து ஏழாவது பர்த்டே தானே? ஏழாவது பர்த்டே வந்து சர்ப்ரைஸ் பண்ணட்டாம்னு சொல்லி எங்களை அனுப்பியிருக்கிறாங்க. ஒரு கிஃப்ட்லாம் தந்து. எங்களுக்கு தெரியுமா உங்களுக்கு? தம்பி தெரியுமா? டிக்டாக் வச்சுருக்கீங்களா? பார்க்குறீங்களா?
டிக்டாக் பார்க்குறீங்களா? என்ன தம்பி பார்க்கல? டிக்டாக் பார்க்குறவரா? யூடியூப் மட்டும் தான் பார்க்குறாரு. சரி, யூடியூப்லேயும் எங்களை வீடியோ இருக்குது, நாங்கள் எடுத்து தரோம் பாருங்க. சரியா? ஓகே, நாங்கள் அம்மு சர்ப்ரைஸ் டெலிவரிலேருந்து வாரோம் தம்பி. சரியா? ஓகே, உங்களுக்கு நிறைய கிஃப்ட்லாம் தந்து உங்களை சர்ப்ரைஸ் பண்ணட்டாம்னு சொல்லி அனுப்பி இருக்கிறாங்க. நாங்கள் வந்து பழுகாமல் அம்மு சர்ப்ரைஸ் டெலிவரி. சரியா? ஓகே தம்பி, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்களை. எனக்கு கேக் கொண்டு வந்திருக்கலாம். கேக் பிடிச்சிருக்கா தம்பிக்கு? பெரிய கேக் கொண்டு என்ன அடிச்சிருக்குன்னு பாருங்க. அதில் என்ன என்னது மபிஷாந்தன் இருக்கு. என்ன ஹாப்பி பர்த்டே மபிஷாந்த். ஓகே தம்பி, அழகான கேக் ரோஸ் எல்லாம் வச்சு பிடிச்சிருக்கு தானே? கேக் கட் பண்ணினீங்களா அன்றைக்கு? தலையாட்ட கூட கதைக்கணும், ஓமா இல்லையான்னு சொல்லி கதைக்கணும். தம்பிக்கு வந்து அழகான கேக் அதோட சேர்த்து நான் மிக்கிற கையில் டெடி பியர் அதே மாதிரி நிறைய கிஃப்ட் எல்லாம் வந்திருக்காங்க. கொடுக்கட்டாம்னு சொல்லி தந்தவங்க. சரியா? என்னன்னு சொன்னால் தம்பி நல்லா கதைப்பீங்களா? பட் இதை கதைச்சா மட்டும் கொடுக்கட்டாம்னு சொல்லி தான் தந்தவங்க. கதைப்பீங்க தானே? ஓகேவா? சரி, ஓகே. யார் யார் ரெண்டு தம்பி கிஃப்ட் தந்தாங்க? யாரும் தரலையா? சரி, கிஃப்டோட தான் தரலையா தம்பிக்கு? அந்த கேக் யார் வாங்கி தந்தாங்க? அந்த கேக் யார் வாங்கி தந்தாங்க?
லேனு அக்கா.
விளங்கல?
லேனு அக்கா.
இல்லை, எப்படி தானே வீட்டையும் கதைக்கிறவர் சைலண்டா? சத்தமாக தானே கதைக்கிறவர்? சத்தமாக தானே கதைக்கிறீங்க வீட்டை? இப்போ நான் எங்களை தெரியுமா உங்களுக்கு? உங்களோட மாமா தான். சரியா? ஒரு மாமா நினச்சிக்காதீங்க. சரியா? ரைட். என்னண்ணே பக்கத்தில் நிற்கிறார். மிக்கி அனுப்புவா தள்ளி? மிக்கியோட விருப்பமா? மிக்கி விருப்பமா? அப்போ மிக்கி தள்ளி அனுப்புவா இல்லை வச்சிருக்கவா?
வச்சுக்கோங்க.
வச்சுக்கொள்ளையா? சரி, ஓகே. சரி, தம்பிக்கு வந்து யார் யார் ரெண்டு கிஃப்ட் தந்தாங்க? யாரும் தர இல்லையா?
தந்த.
தந்தவங்களா? சரி, யார் யார்?
ஜோசம்மா தந்த. ஜோசம்மா தந்த, லேனு தந்த.
ஓகே, வேறு வேறு யார் தந்தாங்க?
ஜோசம்மாவும் ஜோசம்மா லேனு.
சத்தமாக கதைக்கணுமா? ஓகே, அவங்க தந்தாங்க. என்னென்ன கிஃப்ட் தந்தாங்க தம்பிக்கு?
ஜோசம்மா ஜம்பன் சேட்டு தந்த.
எம்பரன் சேட்டு. ஓகேயா? வேறு?
லேனு கேக்கும்.
ஆஹா, வேறு கேக் தந்தாங்க.
கேக்.
சரி, அதே மாதிரி இது வந்து நிறைய பேர் சேர்ந்து தெரியல, ஒரு ஆள் தான் எங்களுக்கு இந்த கிஃப்ட் எல்லாம் தந்தவங்க. தம்பியை ரொம்ப பிடிக்குமாம். சரிதானே? தம்பியில் நிறைய பாசம் இருக்குதாம். ஸோ இப்படி சர்ப்ரைஸாக கொண்டு கொடுத்தா தம்பி நல்லா ஹாப்பி ஆவான் அப்படின்னு சொல்லி தான் தந்தவங்க. சரிதானே? ஓகேவா?
ஓ
இப்போ வந்து நான் கிஃப்ட் எல்லாம் தரையா உங்களுக்கு? ஃபர்ஸ்ட்டுக்கு ஒரு டெடி பியர் இருக்குது, அதை மிக்கிட்ட அதை பறிச்சு எடுக்கிறீங்களா? பறிச்சு எடுக்கணும் மிக்கிட்ட இருந்து. சரி, மிக்கிட்ட இருந்து பறிங்க. மிக்கி தர மாட்டார், பறிச்சு எடுக்கணும். இல்லாட்டி மிக்கிக்கு ஒரு டிஷன் கொடுத்த நேரி ஒரு அட்டி விடுங்க மிக்கி. சரி, ஓகே. அழகான டெடி பியர் என்ன பிடிச்சிருக்குதா?
ஆ
பிடிச்சிருக்கா? சரி, அம்மாட்ட கொடுத்துட்டு வாங்களா? அதை கொண்டு கொடுத்துட்டு வாங்க. எங்கே நிற்கிறாங்க அம்மா? சரி, அம்மா வாங்கி எனக்கு தம்பிட்டது. ஓகே, வாங்க அப்படியே. அதே மாதிரி இந்த மாதிரி சாக்லேட் பாஸ்கெட் வந்து வந்திருக்காங்க, அதையும் வாங்கி எனக்கு. என்ன சொக்கா விருப்பம் தம்பிக்கு? இதில் எது விருப்பம்? இதில் உள்ள இருக்கிறதுல எல்லாம் விருப்பமா?
எல்லாம் விருப்பம்.
இப்போ எங்களுக்கு தர மாட்டீங்களா சொக்கா? மாமா தர மாட்டீங்களா? மிக்கி கொடுக்க மாட்டீங்களா? இல்லையா?
வைக்க.
மிக்கிக்கு மிக்கி கொடுப்பேன்.
என்ன மிக்கி கொடுப்பீங்களா மாமாவுக்கு?
தருவேன்.
தருவீங்களா? எதுக்கு இந்த சொக்கா தருவீங்க?
இது
அது தருவீங்களா? சரி ஓகே, கடைசியில் தாங்க. சரி, இப்போ அந்த வீடியோவில் எல்லாரும் பார்ப்பாங்க, நான் வீடியோவில் காட்டக்கூடாது, கடைசியில் நாங்கள் போகக்கூடாதாங்க. சரியா? ஓகே, அதையும் வச்சுட்டு வாங்க அப்படியே. சரியா? ஓகே, அதே மாதிரி ஒரு பழக்கூடையும் வந்துருக்குறாங்க. சாக்லேட் பாஸ்கெட் தந்தவங்க தானே, அதோட சேர்த்து பழக்கூடையும் நிறைய பழங்கள் சாப்பிடணும் தம்பி. சாக்லேட் மட்டும் சாப்பிடக்கூடாது, பழம் தம்பிக்கு மட்டும் தானே இது. சரியா? அதை மிக்கிட்டு வந்து வாங்கிடுங்க அப்படியே. மிக்கி கொடுங்க, ஏமாத்தாம. Okay right. சரி, நிறைய பழங்கள் இருக்குது. என்ன பழம் தம்பி விரும்பி சாப்பிட்றீங்க?
எல்லாம் சாப்பிடு.
எல்லாம் சாப்பிட்றேன், என்ன தந்தாலும் சாப்பிடுங்க. அப்படி தான் என்ன, அப்படி தான் இருக்கணும். குட் பாயா. சரி ஓகே, அதையும் கொண்டு அம்மாட்ட கொடுத்துட்டு வாங்க. ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கிஃப்ட் இருக்குதாங்க. அதை நான் தர மாட்டேன், ஏன்டா தந்தா நீங்கள் கண்டுபிடிச்சிருங்க யாருன்னு சொல்லி. சரியா? இப்போ இந்த கிஃப்ட் யார் தந்திருப்பாங்க தம்பிக்கு இப்படி சர்ப்ரைஸாக? யாரை சொல்லலாம்? நிறைய பேர் நிற்கிறாங்களா இங்கே? சரி, அவங்க யார் தான் இங்கே நிற்கிறவங்களாம்? யார் யார் நிற்கிறாங்க?
அத்தையும் நிலு நிலு நிலத்தையும் சுரேஷ் மாமாவும்.
ம், சுரேஷ் மாமா தந்திருப்பாங்க. எழுபத்தையும் சுரேஷ் மாமாவுமா? அப்போ அம்மா
அம்மா நன்றி.
நீங்கள் சொல்ல இல்லையே இப்போ அம்மாவை சத்தமாக கதைக்கு தம்பி. மாமாவோட
அம்மாவும் நிலுவத்தையும் சுரேஷ் மாமாவும்.
மாமா மூணு பேரும் தான். இப்போ மற்ற ஆட்கள்லாம் தர இல்லையா? அங்கே நிற்கிறாங்க, நிறைய பேர் நிற்கிறாங்களே. யார் யார் நிற்கிறாங்க அதில்?
பூனை சித்தியும்.
யார்?
ஓ பூனை பூனை
என்ன பேர் அவங்களோட? ஆ, பூனையா? யார் அந்த பூனை?
இந்த பூனை.
அவங்க பூனையா?
ஓ நோ பூனை தான் அவரோட பேர்.
ஏன் பூனை கூப்பிட்ற நீங்கள் அவங்கள? அவ்வளோ பேர் பூனை தானே? என்ன பேர் அவர்? உண்மையில என்ன பேர் என்ன உங்களோட? டிலக்ஸா தானே அவங்களோட பேர்?
இல்லை பூனை.
ஆ சரி, கதை முடியுது. இப்போ வேறு மற்ற யாக்களை வேறு என்ன கூப்பிட்ற நீங்கள்? அவங்கள என்ன கூப்பிட்ற நீங்கள்? அந்த கேக் வச்சிருக்கிறவங்கள?
அத்தண்டு.
அத்தை என்ன பேர் அத்தையில?
இலசி.
விலட்சியத்தை. வேறு அவங்களாம் யார்? உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அவங்க? ஃப்ரெண்ட்ஸ் அவங்க. சரி, அவங்களுக்கு பட்ட பேர் சொல்லி கூப்பிடலையா நீங்கள்?
சனா.
ஆ, பேபி.
பேபி.
சரியா? வேற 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 சனா பேபி.
அவ்வளோதான்.
வேறு மற்றவங்கள பேர் இல்லை?
மற்றவங்களோட
அம்மாட பேரை சொல்லி கூப்பிட்றான் தம்பி. சரி ஓகே. வேற?
பவி.
ஆ,
ஓடு.
பாபி. வேற
அடுத்து
சித்தி இருக்காங்களா தம்பிக்கு? சித்தி இல்லையா? அத்தை ஒரு அத்தை தானே இருக்கிறாங்க. வேற யாரு? அப்போ அவங்க இங்கே நிற்கிறவங்க, பின்னுக்கு நிற்கிறவங்களா யாரு?
அவங்க
சரி, அம்மா என்னட்டு கூப்பிட்ற நீங்கள் தம்பி?
அம்மாண்டு
அம்மான்னு தானே கூப்பிட்ற, பேர் சொல்லி கூப்பிடலையா அம்மாவை? ஆ, வேற? சரி, அவங்க யாரு அப்படின்னு அவங்கள என்ன கூப்பிட்ற நீங்கள்?
நீனோ. மாமிண்டு.
மாமி என்று. அதான் சரி, அதை தராங்களா? மாமி என்று கூப்பிட்ற நீங்கள். சரி, வேற யாருக்கு பட்ட பேர் சொல்லி கூப்பிட்ற நீங்கள்? வேற யார்?
தன்சி.
யாரு?
தன்சி.
தன்சி. அவங்க என்னட்டு கூப்பிட்ற நீங்கள்?
நிலா.
மிலாண்டா கூப்பிட்ற நீங்கள்.
நிலா.
சரி, இதில் ஸ்பெஷலாக இல்லைனா பூனை ஸ்பெஷலு. சரி, இப்போ க்யூட்டாக கதைக்கிறீங்க நீ, இதே மாதிரி கதைக்கணும். சரி ஓகே. இப்போ வந்து என்ன பார்த்தீங்கன்னா நிறைய கிஃப்ட் இருக்குது தானே. இப்போ நான் கிஃப்ட்டை தர முதல் என்னென்னு சொன்னால் தம்பி யார் இந்த கிஃப்ட்டை வந்திருப்பாங்கன்னு சொல்லணும். யார் வந்திருப்பாங்க?
தெரியா.
தெரியாதா? சரி, யார் தாரவங்க தம்பிக்கு எப்படி பர்த்டே? ஒரு வருஷம் வருதானே பர்த்டே. சரி, ஒரு வருஷம் யார் யார் தம்பிக்கு கிஃப்ட் எல்லாம் வாங்கி தரவங்க?
அம்மா.
அம்மா மட்டும் தானே வாங்கி தரவங்க? மற்ற அத்தை வாங்கி தரலையா இல்லை சித்தி வாங்கி தரலையா?
சுரேஷ் மாமா அத்தையும் வேண்டி தர.
வாங்கி தரவையா? அண்ணன் பேர், அத்தையோட பேர் என்ன?
டிலசி.
ஆ, டிலக்ஷி அத்தை.
டிலசி.
மற்ற அவங்க பக்கத்து நிற்கிறவங்க அவங்க யார்?
அவங்க
அவங்க யார்?
நீலுவத்தை.
நிலுவத்தை. அவங்க வாங்கி தரவங்களா? என்ன வாங்கி தந்தவங்க போன வருஷம் தம்பிக்கு?
3 வருஷம் வேண்டி தரல.
வேண்டி தரலையா? போன வருஷம் வாங்கி தரல பார்த்தீங்களா? சரி, போன வருஷம் வாங்கி தரல. அப்போ இந்த வருஷம் வாங்கி தந்தாங்களா? வாங்கி தந்தாங்களா? என்ன வாங்கி தந்தாங்க?
தெரியல.
வாங்கி தந்தவன்னு சொன்னீங்களே இப்போ, எனக்கு தெரியலன்னு சொன்னோம். சரி, இந்த ட்ரெஸ் யார் வாங்கி தந்தா தம்பிக்கு?
அத்தை.
யார் அத்தை?
இலசி அத்தை.
லட்சியத்தை வாங்கி தந்தாங்களா? சரி, thank you சொன்னீங்களா வாங்கி தந்தது உங்களுக்கு? சொல்லியிருக்க மாட்டீங்க என்ன? இப்போ சொல்லுங்கள்.
Thank you.
Thank you அத்தைன்னு சொல்லணும்.
Thank you அத்தை.
ஓகே, நீங்கள் welcome சொல்லணும். சிரிக்கிங்க அதான். சரி, ஓகே. இதே வந்து இப்போ நிறைய கிஃப்ட் இருக்குது. நான் ஃபஸ்ட்டு கிஃப்ட்டை பார்ப்போம் என்ன? சரியா? பார்த்துட்டு யாருன்னு சொல்லி பார்ப்போம் என்ன? இந்த பேக்கில் பார்த்தீங்கன்னா நிறைய கிஃப்ட் இருக்குது. சரிதானே? இது அவ்வளவும் வந்து ஒரு ஆள் வாங்கி தந்தவங்க, ஒருத்தங்க தான் வாங்கி தந்தவங்க. சரி, என்னென்ன இருக்குன்னு எடுத்து பாருங்க. ஃபஸ்ட்டு பிரித்து பார்ப்போம்.
பாட்டா.
என்ன இருக்குது? அழகான ஒரு சில்பர் என்ன பிடிச்சிருக்குதா?
பாட்டா.
நம்ம விருப்பமா? இப்படி சில்பர் விருப்பமா? சரி, ஷூ யார் வாங்கி தந்தாங்க? காலைல போட்டுருக்கு ஷூ டீச்சர் வாங்கி தந்தாங்களா?
டீச்சர்.
சரி, இன்றைக்கு வாங்கி இன்றைக்கு பர்த்டே வாங்கி தந்தாங்களா? புது ஷூ என்ன அப்போ?
அங்கே போன வருஷம் தந்தார்.
ஆஹா, சரி சரி. அதே மாதிரி இதுக்குள்ள இன்னும் நிறைய இருக்குது, அதையும் எடுத்து பாருங்க. ஒவ்வொன்றா எடுத்து பிரித்து பாருங்க. சரி, என்ன இருக்குன்னு சொல்லுங்க உள்ள பிரிக்கும் முதல். என்ன அவங்க தானே இறங்கிருந்து அடி கொடுப்போமா? மிக்கியை வச்சு மிக்கி கொஞ்சம் அடி கொடுத்துருவாங்களா? சத்தம் போடுவான்னு சொல்லி. சரி, ஓகே. அப்போ இதில் அதே மாதிரி பிரித்து பாருங்க. சரி, மிக்கி கிட்ட வந்து இல்லைங்க, இங்கே வாங்க. இதில் வந்து அழகான ஷோர்ட்ஸ் என்ன பிடிச்சிருக்கு தானே? ஜீன்ஸ் அண்ட் டிஷர்ட் என்ன? ஷோர்ட்ஸ் அண்ட் டிஷர்ட், சாரி. சரி, ஓகே. அதில் வந்து சில்பர் மற்றது யார் வேணும்டா?
இது லேனு வேண்டி தந்தவர். லேனு. சின்ன சின்ன பிள்ளாண்டி.
யார் சின்ன பிள்ளைண்டி?
எங்களோட வீட்டுக்கு பக்கத்தில் அடிக்கா.
யார்? சரி, யார் வாங்கி தந்தவங்க இது?
ம்.
மிக்கி கொடுங்க தம்பிட்ட அதை. சரி, நீங்கள் இங்கே பார்த்துக்கோங்க, மிக்கி தருவாங்க, இங்கே பார்த்துக்கோங்க. யார் வாங்கி தந்தவங்க தம்பி? சில்பர் மற்றது டிஷர்ட் ஜீன்ஸ் ஷோர்ட்ஸ் யார் வாங்கி தந்தவங்க?
ஐயா.
யாரும் தெரியாதா? நீங்கள் இப்போ யாரை சொன்ன? நீங்கள்
சின்ன புள்ள அக்கா
சின்ன பிள்ளைக்கா அங்கே இருக்கிறாங்க. சின்ன பிள்ளைக்கா வேற இல்லையா அங்கே?
வரல.
அவங்க தந்தவங்களா அப்புறம்? இல்லை, சின்ன பிள்ளைக்கா அங்கே தர இல்லை, வேற ஒரு ஆள் தந்தவங்க. வேற ஒரு அங்கே நிற்கிறாங்க தந்தவங்க.
சரி, லாஸ்ட்டாக பார்ப்போம் என்ன. சரி, ஓகே. இதில் போய் உங்களுக்கு பிடிச்ச கிஃப்ட் ஒன்று தூக்கிட்டு வாங்க அதில். சரி, இது பிடிச்சிருக்கா? சரி, இதில் என்னென்ன இருக்குன்னு எடுத்து பாருங்க. உங்களோட கையால் எடுத்து பாருங்க.
இதை
ஆ, நான் பிடிக்குவாங்க. அப்படியா? சரி, அதை லாஸ்ட்டாக பார்ப்போம். அதை லாஸ்ட்டாக பார்ப்போம். அதை லாஸ்ட்டாக பார்ப்போம். இதை பாருங்க, உள்ளே இருக்கிற கிஃப்ட்டில் பாருங்க.
அம்மா தான் தந்த.
எப்படி தெரியும் அம்மான்னு சொல்லி
அம்மா ஏற்கனவே வேண்டிய எனக்கு காட்டினவ.
பண்ணிருக்கு நீ தான். சரி, அம்மா வாங்கி கொண்டு காட்டினவே அது.
ஓ,
அம்மா காட்டுனீங்களா? அதை வாங்கி கொண்டு
நானே எடுத்து பார்த்தேன்.
நீங்கள் எடுத்து பார்த்துட்டீங்களா? ஆனால் இது அம்மா தர இல்லையே எங்களுக்கு. சரி, இதுக்குள்ள வேறு என்ன இருக்குது பார்ப்போம்.
அம்மா
நிறைய இருக்குது பார்ப்போம். அதே மாதிரி அதுலேயே மாதிரி ஷோர்ட்ஸும்.
இது லேனு லேனு அங்கே நிற்கா.
யார் லேனுண்டா? எங்கே நிற்காவோ?
அவடத்து
அது யார் லேனு? யார் லேனு? யார் உங்களுக்கு? அத்தை லேனு அத்தை. ஓகே பார்ப்போம்.
தனியாக.
ஆ ஓகே, அதை கழட்டி போடுங்க, போட்டுக்கொள்ளுங்க அதை. சரி, அடுத்தது அது ஒரு வச்சு என்ன. சரி, அதை லாஸ்ட்டாக போடுவோம். சரி, தந்தவங்க போட்டு விடுவாங்களா? சரி, இதை வாங்கிடுங்க, அப்படி வாங்க. சரி, லாஸ்ட்டாக வந்து ஒரு ஃபோட்டோ பிரிண்ட் இருக்குண்ணே. இந்த ஃபோட்டோ பிரிச்சு பாப்போமா? மிக்கி இருந்து வாங்கி பிரித்து பாருங்க. மிக்கி கொடுங்க அதை. யார் இருக்கிறாங்க அதில் பாருங்க. யார் யார் இருக்கிறீங்க? சரி, நீங்களும் அம்மாவும்
நானும் அம்மாவும் நானும் அம்மாவும் நானும் அம்மாவும் நானும்
ரெண்டு பேரும் தான் இருக்கிறீங்க. சரி, வாசிப்பீங்களா தம்பி தமிழ்? இல்லை வாசிங்க பாப்போம். வச்சு உடுத்து கூட்டி வாசிங்க பாப்போம்.
தெரியா.
தெரியாதா? இதில் ஒரு அழகான கவிதை ஒன்று போட்டிருக்கிறாங்க. சரியா? யாருக்கு இருக்கிற அம்மா. அப்போ இந்த கிஃப்ட்லாம் யார் தந்தவங்க? இப்போ நீங்கள் வருது பேக் யார் பேக்? யார் பேக்? அம்மாடானே. சரி, அம்மா கிட்ட கேளுங்க. அம்மா நிற்கிறாங்க தானே, அம்மாட்ட கேளுங்க. அம்மா தந்த நீங்கள் கேளுங்க.
கூப்பிட்டு கேளுங்களேடி.
அம்மா கூப்பிடுங்க.
நீங்களே தந்த ஆமா,
அம்மா கூப்பிடுங்களேன். சரி, அம்மா வாங்க தம்பி அம்மா. சரி, நீங்களே அம்மாட்ட கேட்டு தெரிஞ்சு கொள்ளுங்க. நான் சொல்ல இல்லை. சரியா? அம்மா
நீங்களே தந்த.
அம்மா தந்ததா? அப்போ நீங்கள் அம்மா உடுப்பெல்லாம் வாங்கி எடுத்துட்டு பிள்ளைக்கு அதெல்லாம் காட்டிட்டு சர்ப்ரைஸாக கொண்டு கொடுங்கன்னு தந்துருக்காங்க. என்ன அளவு பார்த்து
அளவு பார்த்த காணுமாண்டு
இது அம்மா தந்த.
இது அம்மா தந்து. சரி, அம்மா வாங்கி கிட்டலாம் வாங்கி தம்பிகிட்ட காட்டிட்டா, காட்டி போட்டு சர்ப்ரைஸாக கொண்டு கொடுங்க தந்துருக்கா. தானே? இது பிள்ளையான வேலை. இப்படி செஞ்சிருக்க கூடாது. அம்மாட்ட சொல்லுங்க, செய்ய இப்படி செய்யக்கூடாது, இப்படி செய்யக்கூடாது.
செய்யக்கூடா.
சரி, இதில் வந்து அழகான கவிதை ஒன்று போட்டிருக்குது. ஹாப்பி பர்த்டே மகன் அப்படி என்று சொல்லி, உன் உள்ளம் அன்பால் நிறையட்டும், உன் உதடுகளில் புன்னகை மலரட்டும், உன் கனவுகள் வானத்தை தொடட்டும், உன் வெற்றிகள் உன்னை முத்தமிடட்டும், உன் இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள் மகன் அப்படி என்று சொல்லி அழகான வரிகள் போட்டிருக்கிறாங்க. அம்மா அம்மா ஒரு thank you சொல்லுவோமா? கூப்பிடுங்க. ஓகே, welcome சொல்லணும். சரி, அதே மாதிரி அடுத்த ஃப்ரேம் இருக்கு என்ன, அதே எடுப்போம்மா? எடுங்க. இதை வந்து பிரித்து பாருங்க. இது ஒருத்தன் தந்துருக்காங்க, அதை பிரித்து பாருங்க பாப்போம். யார் யார் இருக்கிறாங்க இதில்?
நானும் அம்மாவும் பூனையும் நானும்
ஆ, அம்மா அம்மா நீங்களும் அம்மாவும் பூனையும் பூனையும் பூனைன்னு கூப்பிடுங்க.
பூனையும்.
அவனோட பேர் இருக்குது தானே, பேரை சொல்லி கூப்பிடலாமே.
அதனோட பேரு
அளவெடுத்துட்டு அதான் மூணு சொல்றேன்.
ஏன் பூனண்டு கூப்பிட்றவங்களே? ஏன் பூனண்டு கூப்பிட்ற நீங்கள்? சொல்லுங்களேன், ஏன் பூனண்டு கூப்பிட்றேன்? சும்மா சும்மா கூப்பிட்றதா விருப்பத்தில் என்ன?
இவனை கூப்பிட்றேன்.
அவங்களோட பாசமா உங்களுக்கு? யார் அவங்க உங்களுக்கு? அக்காவா?
அத்தை.
அத்தை. அத்தையில பாசம் என்ன? சரி ஓகே. அத்தை வந்து அத்தை தந்த ஃப்ரேம் தான் இது.
தெரியும்.
தெரியுமா?
இதெல்லாம் தெரியாதா உனக்கு?
இதெல்லாம் தெரியுமா உங்களுக்கு? அத்தை வாங்கின இப்படி சொன்னவையா அத்தை வாங்கியிருக்கான்னு சொல்லி பிரேம் செஞ்சு சொன்னவையா?
அவ கேட்டான், உனக்கு ஒரு கிஃப்ட் வேண்டி வச்சுக்கிண்டு.
ஆ சொல்லி போட்டா அவையும் அப்படி சர்ப்ரைஸே இல்லை மொத்தத்துலையா? மொத்தத்தில் சர்ப்ரைஸே இல்லை. அடுத்த ஃப்ரேம் தூக்கிட்டு வாங்க. சரி, அதையும் பிரித்து பாருங்க. மிக்கி பிரித்து கொடுங்க தம்பி. சரி, இதில் யார் யார் இருக்கிறாங்க பாருங்க பாப்போம்.
நானும் அண்டியும்.
அங்கே அங்கே காட்டணும், வீடியோ காட்டணும்.
நானும் அண்டியும்.
நீங்களும் சரி தான், இங்கே தாங்க.
அண்டி
சரி இப்போ பாருங்க யார் இருக்கிறாங்க பாருங்க.
நானும் அண்டியும்.
ஆஹா, நிறைய பேர் இருக்கிறாங்க அதில்.
அது நானும் தங்கச்சியும் அம்மாவும் அம்மாவும் நானும் எங்கள் அம்மாவும்.
ம் ஆ ம் சரி, எல்லாரும் இருக்கிறீங்க என்ன? சரி, அம்மாட்ட கேட்குறீங்களா யார் தந்தான்னு சொல்லிது?
ஆறு தந்த.
ஹாப்பி பர்த்டே மகன் இருக்கேன்னு. சரி, எல்லாரும் ஃபோட்டோவும் போட்டு அம்மா தான் இந்த ஃப்ரேம்னு வந்துருக்காங்க. சரி, இதுக்கு ஸ்பெஷலாக ஒரு thank you சொல்லணும் அம்மா. ஒரு லவ் you சொல்லி, Love you அம்மான்னு சொல்லி thank you சொல்லிட்டு வாங்க அம்மாட்ட போய்.
Thank you.
ஆ
சரி, welcome.
சரி, இப்போ என்ன ஸ்பெஷல்னு சொன்னால் நீங்கள் தம்பி ஒரு ஆளை கெஸ் பண்ணல, யாரு தெரியுமா? இந்த கிஃப்ட் தந்தவங்க நீங்கள் கெஸ் பண்ணலையே. இது யார் தந்தவங்க இந்த பேக்? நீங்கள் ஃபஸ்ட்டாக எடுத்து பார்த்த பேக் யாரும் சொல்லலையே நீங்கள். நீங்கள் அவங்கள சொல்லட்டான், சொல்லி விடுங்க போய். அவங்களோட பேர் என்ன?
டினோ.
என்ன பேர்?
டினோ.
டினோ. யார் அது? யார் அவங்க உங்களுக்கு?
மாமி.
மாமி. சரி, சொல்லித்த மாமின்னு சொல்லி விடுங்க.
சொல்லிட்டோம் போ.
சரி, இதில் வேறு யாரும் சொன்னவங்களா தம்பி எங்கட பேரையும் சொல்லுங்கண்டு சொல்லலையா? யார் தரும்?
சனா சின்ன.
யார் சொன்னவங்களா?
சனா. ஓ,
சரி, அவர்கிட்டையும் சொல்லுங்க சார், நான் அவங்களோட பேரையும் சொல்லிட்டு சொல்லுங்க.
சனா உங்களோட பேருன்னு சொல்லிட்டேன்.
சரி, அவங்களோட பேரையும் சொல்லிட்டாங்க. வேறு யாரும் சொன்னவங்களா?
இல்லை.
வேறு யாரும் சொல்லலை என்ன? சரி, இப்போ வந்து நாங்கள் யார் செஞ்சுருக்கான்னு பார்க்கணும் வேணே. சரி, அதுக்கு முன்னால் தம்பி கல்யாண கேக் வந்திருக்கு தானே, அதை கட் பண்ணுவோம். அதுக்கு முன்னால் நீங்கள் இந்த பேக் தந்தாருன்னு சொல்லி ஆகணும் உங்களுக்கு. யார் தந்தவங்க? யார் அவங்க தெரியாதா? நான் சொல்லியா? அங்கே நிற்கிறவங்க யார்?
நிலு அக்கா.
யார்?
நிலு.
அப்போ வாங்க, இங்கே நிற்கிறாங்க.
சுரேஷ் மாமா.
சுரேஷ் மாமா. ஓகே, ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த பேக் தந்தவங்க.
ஆ.
சரியா? சரியா? அவங்களுக்கு என்ன சொல்லலாம்?
ம்.
என்ன சொல்லலாம்? Thank you சொல்லுங்க, சொல்லி விடுங்க எப்படி.
Thank you.
Okay, welcome. Aha, okay. சரி, இப்போ தம்பி அழகான கேக் வந்துருக்கு தானே. சரி, கேக்கை கட் பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்ணுவோம் வேணே. தம்பி ஹாப்பி தானே? சரி, I'm very ஹாப்பின்னு சொல்லுங்கள் வீடியோவில்.
ஹாப்பி.
ஓகே.